3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா ஒரு பையனை கவுன்சிலிங் கொடுத்துருந்தாங்க. டாக்டர், எனக்கு ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னாக்க, யாருக்காவது ஏதாவது நடந்துச்சுன்னா தனக்கு நடந்துமோன்னு பயப்படுறான், அதே சிந்திக்கிறான், அப்படி பயப்படுறான்னு. சரி, நான் அந்த பையன் ஒரு 1 ஹவர் தனியாக நான் பேசணும், அவனுக்கான அந்த பயத்துக்கான பிரச்சனை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு அவனுக்கு சில கவுன்சிலிங் கொடுத்து அனுப்பிவிட்டாச்சு. திரும்ப ஒரு ட்ரிப் கூட்ட சொல்லி ஒரு கவுன்சிலிங் மட்டும்தான். அப்புறம் நம்ம கேட்டாங்க, ஏதாவது மருந்து தான் கொடுக்கலாமே அவன் மாறதுக்கு அப்படின்னு. தேவையில்லைம்மா வந்து. இல்லை அப்படி மாற மாட்டான், ரொம்ப பயப்படுறான். எல்லா பிரச்சனைகளுக்கும் மருந்து மாத்திரை தேவையில்லை, மனநலம் பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே மருந்து எடுத்துக்கணும் அப்படின்னா நிச்சயம் வேண்டவே வேண்டாம். நமக்கு தெரியும், ஒரு சைக்காலஜிஸ்ட் பார்த்து புரிஞ்சுப்பார், இவங்களுக்கு மருந்து கொடுக்கணும் மருந்து கொடுக்க வேண்டாம், சைக்காட்ரிஸ்ட் தீர்மானிப்பார். அதை நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடாது. அவங்கள்ட்ட சொல்லி அனுப்பி விட்டாச்சு, தேவையில்லாமா அப்படின்னு. அந்த மாதிரி நம்பிக்கை இல்லாமலே போனாங்க. ஒரு 3 மாதத்துக்கு திரும்ப வந்தாங்க. பையன் ரொம்ப நல்லா இருக்கிறா, இப்போ என்ன வார்த்தை என் பையன்கிட்ட சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. வேற ஒன்றுமே சொல்லலை. அதாவது அந்த பையன்கிட்ட பேசும்போது அவனுக்குள்ள பிரச்சனை புரிஞ்சுக்கிட்டோம். அவனுக்கு சுயநலம் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஏதாவது இருக்கா நடந்துச்சுன்னா உடனே அவங்கள பற்றி கவலைப்பட மாட்டான், தன்னை பற்றி ஒரு பயம் வந்துடும், தனக்கு அதை மாதிரி நடந்துருமோ, அந்த சுயநலமாக மட்டும்தான் அவன் சிந்திக்கிறது. நம்ம அவனுக்கு சொன்ன வார்த்தைகள் என்ன அப்படின்னாக்கா, மற்றவங்க ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அவங்களுக்கு உன்னால் என்ன உதவ முடியும், அட்லீஸ்ட் ஒரு பிரார்த்தனையாவது பண்ண முடியுமா, அதை மட்டும் யோசிக்கும். அதாவது சுயநலம் இல்லாமல் பொது நலனாக அவன் யோசிக்க ஆரம்பித்தான். நம்ம சொன்ன பிறகு இப்போ அவனுக்கு அந்த பயமே போயிடுச்சு. ஸோ சம்டைம் சுயநலமாக இருக்கிறது கூட பயத்துக்கான காரணமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பொதுநலமாக இருப்போம்.